My TVK app இருக்கு, தயாரிப்பு நிறுவனம் ஓனர் பிஜேபியினுடைய பிரமுகரா இருக்கு.
அவன் இல்லைன்னு வச்சுங்களேன், இல்லை இல்லை அவனுடைய ஒன்று விட்ட சகோதரன் வந்து பிஜேபியில இருந்தான். ஏன் அதானி இருக்கானே, அவனோட ஏன் நீங்களாம் இருக்கீங்க? ஆட்சி செய்பவர்கள் மேல மக்களுக்கு கோபம் மாத்தணுன்ற ஆவேசம் வரணும். இந்த ரெண்டும் இன்னைக்கு நல்லா இருக்குது தமிழ்நாட்டுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மக்கள் எழுச்சி வந்து ஆட்சி மாற்றங்கள் நிகழ்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுதான் நடக்க போகுது. அஜித்குமார் மரணம் அரசின் ஒரு பகுதியான காவல்துறை நடத்திய கொலை. ஒரு சாதி வெறியின் காரணமாக ஒருத்தன் நடத்துற கொலையும் ஒண்ணு கிடையாது. ஆணவ கொலைகளை பத்தி முக்கிய அரசியல் கட்சிகள் வாயை திறக்கல. ஏன் தெரியுங்களா? ஓட்டு அரசியலுங்க.
இப்போ அதுதான் விஜயும் பண்றாரா சார்?
எல்லாத்துக்கும் விஜய் தான் வரணும் அப்படின்னா விஜய் முதலமைச்சராக்குங்க. தவெக ஏன் இதை பத்தி சொல்லலைன்னு சொல்லுங்க. ஆதவ் அர்ஜுனா அறிக்கை விட்டுருக்காரு.
தாவேக்காவினுடைய லெட்டர் பேட் வெளியிடாம அவருடைய சொந்த ட்விட்டர் பக்கத்துல வச்சிருக்கிறாரு. இந்த ஒரு விஷயத்துக்கும் செயல்படலை அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் செயல்படாம போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சமும் மக்கள் கிட்ட இருக்கு.
இந்த சாதிய வன்மங்களை கையாள்வதில் நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், அடிச்சு விட்டுறக்கூடாது. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும்ன்றதுதான் அவருடைய அடிநாதமா இருக்கு.
நீங்க சொல்லுங்க சார், ஆணவ கொலைக்கு எதிராக அறிக்கை விட்டிருந்தா சரியா இல்லையா அப்படின்றது நீங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
வெகு நாட்களுக்கு பிறகு நேரடியாக ஒரு நேர்காணல். எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
சார், சமீபத்தில் தாவேக்காவினுடைய மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டம் நடந்தது. அதில் விஜய் அவர்கள் பேசின பல விஷயங்கள் வந்து அதை பற்றி இன்னைக்கு நம்ம பேசுவோம் சார். என்னன்னா, முதல் முதல்ல ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு அப்படின்னு சொல்லி தான் இந்த அவர் வந்து my TVK அப்படின்ற ஆப்பையும் லான்ச் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஒரு ஆப் அப்படின்றது மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும், மக்களை எந்த அளவுக்கு இந்த கட்சியினுடைய பிணைப்பிலே வச்சிருக்கும் சார்?
அதாவது அரசியல் கட்சிகள் எல்லாமே இப்போ வந்து தேர்தலுக்கு தயாராகிட்டாங்க. வெவ்வேறு பெயர்களில் வெவ்வேறு கோஷங்கள் முன் வச்சு இவர் எடப்பாடி பிரச்சாரத்தையே தொடங்கிட்டார். அதனால் இது வந்து விஜயை பொறுத்தவரையில் கொஞ்சம் லேட்டு தான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மக்கள் எழுச்சி வந்து ஆட்சி மாற்றங்கள் நிகழ்ந்த அந்த ரெண்டு சம்பவங்களை சொல்லிட்டு, மூன்றாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னது வந்து சிறப்பானதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் உங்களுக்கு தெரியும், திமுக முதல் முறையாக காங்கிரஸ் கட்சியை மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றி ஆட்சிக்கு வந்தது. அது ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் தமிழ்நாடை பொறுத்தவரையில். எழுபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய பேரெழுச்சி, அந்த பேரெழுச்சியின் காரணமாக திமுகவின் ஆட்சி அதிகாரம் பறி போய் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் மரிக்கும் வரையில் வந்து கருணாநிதி அவர்களால் வெற்றியை பெற முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரக்கூடிய ஒரு மாற்றம் என்பது தவெக வந்து திமுக போல அண்ணா திமுக போல எழுபத்தேழில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தவெக என்பது திமுக ஆட்சியை அகற்றி ஒரு மக்கள் எழுச்சியை கொண்டு வரும் அப்படின்றது தான் அவர் சுருக்கமாக சொன்னது.
ஆனா இதுல வந்து முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா சார், எம்ஜிஆர் அவர்கள் அதற்கு முன்னாடி, அதாவது அவர் வந்து தனித்து போட்டியிடுவதற்கு முன்னாடியே ஒரு மாதிரியான ஒரு தேர்தலையும் போட்டியிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்குள்ளார தேர்தல் நம்ம வந்துட்டு தனித்து போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறாரு. ஆனா விஜய் அவர்கள் இப்போ களத்துக்கும் புதுசு, அரசியலுக்கும் புதுசு அப்படின்றப்போ இவர் வந்து எப்படி வெற்றி பெறுவார் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. எந்த அளவுக்கு ஒரு புரட்சியான அரசியல்வாதியா இருப்பார் அப்படின்ற ஒரு கேள்வி ஆரம்பத்துல இருந்து எல்லாருக்குமே இருக்கு. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி புரட்சியாளரா வருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி.
இப்போ எம்ஜிஆர் மாதிரினா எம்ஜிஆர் வந்து திமுகவில் பொருளாளராக இருந்தார், ஏற்கனவே எம்எல்ஏவாக இருந்தார், திமுகவினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருத்தராக அரசியலில் நீண்ட காலம் பயணித்தார். விஜய் வந்துங்க எம்ஜிஆர் அளவுக்கு அரசியலில் இல்லைன்னா கூட அவர் வந்து மக்கள் இயக்கம் என்ற பேரில் வந்து ரொம்ப நாளாக தன்னுடைய ரசிகர் மன்றங்களை வந்து அதை ஒரு ஒரு பிளாட்ஃபார்மாக தான் கன்வெர்ட் பண்ணி நடத்திட்டு வந்திருக்காரு. அதுக்கு பல நிகழ்ச்சிகளை சொல்ல முடியும். அதாவது இலங்கை தமிழர்களுக்கான அந்த படுகொலை எதிர்த்து நடந்த போராட்டங்கள், தமிழ் மீனவர்களை வந்துட்டு சிங்கள இராணுவம் வந்துட்டு சிறைப்பிடிப்பது, கொல்வது, இதை பற்றி நாகப்பட்டினத்தில் நடந்த பேரெடிச்சு போராட்டம், உண்ணாவிரதம், இப்படி அவரும் வந்து ஒரு பத்து இருபது வருஷமாக அரசியலில் இருக்காருங்க. அதாவது கட்சி என்று ஒன்றை உருவாக்கி அதில் பயணிக்கலே தவிர ஐம்பத்து வயசாயிடுச்சு இன்னைக்கு. அவருக்கும் அரசியல் இருபத்தஞ்சி வருஷம் ஒரு முப்பது வருஷம் அரசியல் அனுபவம் இருக்குது. இது எவ்வளோ நாள் இருந்தாங்க அரசியலில், எவ்வளோ நாள் பதவியில் இருந்தாங்க, அதெல்லாம் இல்லைங்க. ஜனங்களுக்கு ஒரு மாற்று அரசியலை முன் வச்சா நீங்கள் முப்பது நாளில் கூட இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துங்க உங்களுக்கு ஆம் ஆத்மி கட்சி தொடங்கினார் இல்லையா, இன்றைக்கி அவர் தோற்று இருக்கலாம். ஆனால் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்தலில் போட்டி போட்ட ரொம்ப புதுசு அந்த கட்சி, தொடப்பந்தான் சின்னம். அந்த கட்சி போட்டி போட்டு மூணு முறை முதலமைச்சராக தொடர்ச்சியாக இருந்த எம்ஜிஆர் மாதிரி அந்த அம்மா அங்கே ஷீலா தீக்ஷித்னு டெல்லியினுடைய ரொம்ப அசைக்க முடியாத ஒரு அரசியல் பெண்மணி. இன்னைக்கு டெல்லி பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்குது, நவீனமாக இருக்குன்னா அதுக்கெல்லாம் அடிக்கல் நாட்டிய அம்மையார். அந்த அம்மா காங்கிரஸ் முதல்வராக தொடர்ந்து பதினஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தப்போ அவங்கள போய் எதிர்த்து அவங்க தொகுதியிலேயே நிற்கிறாரு.
நின்று அவங்கள தோக்கடிச்சிடுறாரு. தேர்தலில் ஜெயிச்சு முதல்வர் ஆகிறாரு. அவருக்கு என்ன எவ்வளோ நாள் இருந்தது அரவிந்த்? நான் சொல்கிறதெல்லாம் ஒரு உதாரணங்கள். ஜெயிக்கிறதுக்கு இதுதான் ஃபார்முலான்னு இல்லை. அரசியலில் நீங்கள் வெற்றி பெறணும்னா அடிப்படையில் மக்கள் ஆதரவு உங்களுக்கு இருக்கணுங்க. ஆட்சி செய்பவர்கள் மேலே மக்களுக்கு கோபம், அவங்கள மாற்றணுன்ற ஆவேசம் வரணுங்க. இந்த ரெண்டும் வந்து இன்னைக்கு வந்து அப்படி நல்லா இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்றத நம்மால் பார்க்க முடியுது. அதை தான் வந்து விஜய் கூட ரொம்ப பூடகமாக சொன்னார், நம்ம நல்லா இருக்கோம், நமக்கு மக்கள் ஆதரவு இருக்குது, வேற என்ன வேணும்னாரு. அது வந்து அவங்க மற்ற எல்லாருக்கும் சொன்ன பதிலாக தான் பார்க்குறேன். கூட்டணி எத்தனை கட்சிங்க அவளோட இருக்குது? ஏங்க பதினஞ்சு கட்சி வச்சு திமுக கருணாநிதி தலைமையில் தோற்று இருக்குது. பதினாறு கட்சி பதினாலு கட்சியெல்லாம் வச்சு தோற்று இருக்காங்க. அதாவது நிறைய பேர் சேர்ந்த கூட்டணி வச்சா ஜெயிச்சிரோன்னா அது மாதிரிலாம் ஒன்றும் அரசியல் இல்லை. மக்கள் வந்து ஆளும் அரசாங்கத்துக்கு மேலே அதிருப்தி அடைஞ்சிருக்கணும். அதனுடைய ஊழல், நிர்வாக சீர்கேடு, சட்டம் ஒழுங்கு, இப்படி பல விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு வெடிக்கும். அது இன்றைக்கு தமிழ்நாட்டில் பாருங்க, ஆணவ கொலை, காவல்துறையில் இது மாதிரி ஊழல் நிர்வாகமாக இருக்குது, சீர்வ சீர்கேடான நிர்வாகம் இருக்குது, மக்களுக்கான நிர்வாகம் இல்லை, இது மாதிரி சட்டம் ஒழுங்கு சரியில்லை, காவல்துறை காட்டாட்சி பண்ணுது, சமூக பதட்டம் இருக்குது.
இந்த ஆணவ கொலையை பத்தி
மிக அதிகமாக கடன் வாங்கிய மாநிலங்களில் இந்தியாவில் முதலிடத்தில் தமிழ்நாடு தான் இருக்குது. இவ்வளோ வருமானம் டாஸ்மாக்கில் வருது, புரியுதுங்களா? இவ்வளோ எல்லாத்தையும் டேக்ஸ் போடுறாங்க, இவங்க எல்லாம் பஸ் கட்டணத்தை உயர்த்த போகிறாங்க, மின்சார கட்டணம், சொத்து வரி, இவ்வளவும் பண்ண பிறகும் இவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கன்னா இது நமக்கு நல்லது இல்லையே.
இது ஏன் விஜய் அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணல? ஆணவ கொலை அப்படின்ற ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனா இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு முன்னாடி தான் அந்த ஆணவ கொலை நடந்திருக்கு. இவர் வந்து ஒரு அறிக்கையும் விடல, அதே மாதிரி எந்த ஒரு பேச்சும் இந்த மேடையில வந்து பேசல. ஏன் பேசல? இவர் பேசியிருந்தா இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம அஜித்குமார் கொலை வழக்குக்கு வந்துட்டு ரொம்ப முனைப்போட செயல்பட்ட தவெக இந்த ஆணவ கொலைக்கு கவின் கவின்குமாருக்கு வந்து எந்த ஒரு செயல்பாடுமே செய்யலையே அப்படின்ற ஒரு கேள்வி.
அதாவது ரெண்டும் வேற வேற. அதாவது அஜித்குமார் மரணம் என்பது அரசின் ஒரு பகுதியான காவல்துறை நடத்திய கொலை. அது வந்து அது அதுவும் ஒரு சாதி வெறியின் காரணமாக ஒருத்தன் நடத்துகிற கொலையும் ஒன்றும் கிடையாது முதல்ல. ஸோ இது வந்து அரசாங்கம் பொறுப்பு இதுக்கு, அதுக்கு வந்து தனி நபர்கள் தான் பொறுப்பு, புரியுதுங்களா? ரெண்டாவது நான் இருக்கேன், ஆதவ் அர்ஜுனா அவர் ஒரு பொதுச் செயலாளர், அவர் அறிக்கை விட்டிருக்காரு இந்த ஆணவ கொலையை பற்றி, இந்த இந்த சாதிய வன்மத்தை பற்றி. விஜய் அறிக்கை விடலை, புரியுதுங்களா? பல விஷயத்துக்கு அவர் அறிக்கை விடலை. ஆனந்த் சிலதுக்கு விடுறாரு, சிலது அருண்ராஜ் விடுறாரு, சிலது ராஜ்மோகன், இப்படி பல பேர் வந்து அவங்க அதை நம்ம அந்த அமைப்பாக தான் பார்க்கணும், தனிப்பட்ட நபராக பார்க்கல. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ரைட், விஜய் வந்து எதிர்கட்சி தலைவர்களில் ஒருத்தர், இல்லையா? தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் ஏழரை எட்டு கோடி மக்களினுடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் தர வேண்டிய பொறுப்பில் இருக்கிறவர் நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள். இப்போ அவர் எத்தனைக்கு போயிருக்காரு? இப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதவ் அர்ஜுனா அறிக்கை விட்டது சரியில்லை, விஜய் தான் விட்டுருக்கணும்னா, அப்போ வந்து இந்த போலீஸ் மந்திரியாக இருக்கிற நம்ம ஸ்டாலின் வந்து அஜித்குமார் வீட்டுக்கு போய் மரணத்துக்கு ஆறுதல் சொன்னாரா? இன்னைக்கு இந்த கவின் இருக்கார் இல்லையா, திருநெல்வேலி, எல்லா அரசியல் தலைவர்கள் போகிறாங்க, அது அவருக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. திமுகலேருந்தும் கனிமொழி போயிருக்காங்க, நேரு போயிருக்காரு. நான் அதை வந்து போகலன்னு சொல்ல, ஆனால் மு க ஸ்டாலின் போனாரான்னு கேட்டால் அது சரியா? இந்த சாதிய வன்மங்களை கையாள்வதில் நாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது ரிஸ்ட்ரெயினாக இருக்கணும், அடித்து விட்டுறக்கூடாது. இப்போ இந்துக்கள் முஸ்லீம்கள் மோதல்களை பாஜக நம்ம நாட்டில் பரப்பிட்டு இருக்காங்கல்ல, எவனாவது ஒருத்தன் லுங்கி கட்டிட்டு கொலை பண்ணிட்டான்னா முஸ்லீம் தீவிரவாதின்றாங்க. அதை மாதிரி இல்லாமல் நாம் இந்த பதட்டத்தை தணிக்கிறதா மாதிரி தான் அரசியல் கட்சிகள் இருக்கணுமே தவிர, ஜாதிய கட்சிகள் பண்ணுறாங்க இல்லையா, கொம்பு சீவி விடுறது, இந்த பக்கம் ரெண்டு ஜாதி, இந்த பக்கம் ஒரு ஜாதி, ஜாதி அரசியலை பண்ணக்கூடாது. ஏன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்றது தான் அவருடைய அந்த அடிநாதமாக இருக்குது. எல்லாத்துக்கும் விஜய் தான் வரணும் அப்படின்னா விஜயை முதலமைச்சராக்குங்க, இல்லை இல்லை விஜயை முதலமைச்சராக்குங்க, அப்போ கேள்வி கேட்கலாம்.
சார், இங்க வந்து விஜய் தான் வரணும்னு யாரும் சொல்லல, விஜய் தான் வரணும் அப்படின்றது இங்க யாருனுடைய கேள்வியும் இல்லை சார்.
முதலமைச்சராக ஒரு ஆ இல்லை விஜய் ஏன் அறிக்கை விடல, விஜய் ஏன் அறிக்கை விடல, விஜய் வந்து தவெக ஏன் இதை பற்றி சொல்லலைன்னு சொல்லுங்க.
என்னன்னா விஜய் வரணுன்றதை தாண்டி விஜய் இதை அட்ரஸ் பண்ணியிருந்தா அதுதான் சார், ஏன் வந்து அட்ரஸ் பண்ணாம இருக்காங்க?
இல்லை அதை தான் ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு அவரும் ஒரு பொதுச் செயலாளருங்க.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து தாவேக்காவினுடைய தாவேக்காவினுடைய லெட்டர் பேடோ இல்லாட்டி தாவேக்காவினுடைய பொது வெளியிலையோ எதுலையுமே வெளியிடாம அவருடைய சொந்த ட்விட்டர் பக்கத்துல அவருடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனா தவெக வந்து ஏன் அதனுடைய பக்கங்கள்ல இப்படி நடந்திருக்கு, இந்த ஆணவ கொலை ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்றத வந்து வெளியிடாம இருக்கிறாங்க. சமத்துவம் அப்படிங்கிறது எல்லாருமே சமம் அப்படின்றதுதான்.
இல்லை சமத்துவம் இல்லை, சாதி வன்மத்தை வந்து எந்த வகையிலும் நாம் வந்து தூண்டி விடக்கூடாது, அந்த பதட்டத்துக்கு மேலும் எரியறதுல எண்ணெயை ஊற்றக்கூடாதுன்னு கூட நினைச்சிருக்கலாம் நினைச்சிருக்கலாம்.
சாதி வன்மம் அப்போ அது தப்புன்னு சொல்லியிருந்தாலே வேலை முடிஞ்சிருந்தது சார். விமர்சனங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஜித்குமாரனுடைய கொலை வழக்கு வந்துட்டு தமிழகத்தினால மொத்தமா திருப்பி பா திரும்பி பார்க்கப்பட்டது. ஆனா விஜய் அவர்கள், அதனாலதான் விஜய் அவர்கள் வந்து அந்த ஒரு கேஸ்லயும் அந்த ஒரு விஷயத்திலையும் முனைப்போட செயல்பட்டாரு, தாவேக்காவும் முனைப்போட செயல்பட்டுச்சு. ஆனா இந்த கேஸ்ல வந்து மாறுபட்ட கருத்துக்கள் இருந்துகிட்டே இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை வந்து தாவேக்காவும் சரி விஜய் அவர்களும் சரி பெரிதா வந்து முனைப்போட செயல்படலை இந்த ஒரு விஷயத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க.
தலைவர்கள் வந்துங்க எல்லாத்துக்கும் சொல்லணும், எல்லா இடத்துக்கும் போகணுன்னா ப்ராக்டிக்கலி it is impossible. அதுக்கு உடனே உள்ள அர்த்தம் கற்பிச்சிடக்கூடாது. அப்படின்னா கவர்மெண்ட் சார்பில் இருக்கிறவங்க, ஆளும் கட்சியில் இருக்கிறவங்க தான் இதெல்லாம் செய்யணும்.
மாற்று சக்தியா வரக்கூடிய தவெக அப்படின்றது இந்த ஒரு விஷயத்துக்கும் செயல்படலை அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் செயல்படாம போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சமும் மக்கள் கிட்ட இருக்கு.
இல்லை இல்லை செயல்படலை அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் வந்து இதை சம்மந்தமாக ஒரு ஸ்ட்ராங்கு அறிக்கை இது வரைக்கும் கொடுக்கல இது வரைக்கும். ஏன்னா இன்னும் எஃப்ஐஆர்லேயே போட்டு அரெஸ்ட் பண்ணுற அந்த ப்ராசஸே இன்னும் முடியல. இந்த கொலையாளின்னு சொல்லப்படுகிற அது கூட இப்போ என்ன திடீர்னு கூலிப்படைன்னு சொல்கிறாங்க. இப்போ முதல்ல வந்த தகவல் அவர் வெட்டினாருனாங்க. இப்போ நம்ம உடனே செய்திகளை முந்தி தரும் இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் சேனல் மாதிரி நம்ம கமெண்ட் சொல்லிட முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும்.
சிசிடிவி காட்சிகள்ல சுர்ஜித் அவர்கள் தான் வெட்டி கொண்டிருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு சார்.
அப்புறம் ஏன் தொல் திருமாவளவன் இன்னைக்கு அவர் பேசுகிறாரு, கூலிப்படையை வந்து யாரை இது பண்ணாங்க, யார் யார் அந்த கூலிப்படையில் இருந்தாங்க அப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு.
அது சார் இப்போ
ஒரு எம்பிங்க அவர், அப்போ அவருக்கு தகவல் எல்லாம் பேச மாட்டார்.
அதான் ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க சொல்லுங்க சார். ஏன்னா அவர் உண்மையை சொல்லி, அதாவது இந்த ஒரு விஷயத்துக்கு அவர் அறிக்கை விட்டு இருக்கணுமா, ஆணவ கொலைக்கு எதிராக அவர் வந்து அறிக்கை விட்டிருந்தா சரியா இல்லையா அப்படின்றது நீங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை அறிக்கை விடணும் விடணுமா வேணாமான்றதுல ரெண்டு கருத்து இல்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா அரசியல் நிகழ்வுகள் அத்தனையும் பற்றி அந்த கட்சி தலைவர் இல்லை, அந்த கட்சி தன் கருத்துக்களை பதிவு செய்துக்கிட்டே இருக்கணும் களத்தில்.
இங்க பதிவு செய்யலையே சார்.
இல்லை அதான் அதை வந்து ஆதவ் அர்ஜுனா பண்ணதை நீங்கள் கட்சியின் கருத்தாக நீங்கள் நினைக்கல, அவ்வளோதான். அது அதான் வே நீ உங்கள் கண்ணோட்டம் வந்து ஆதவ் அர்ஜுனா தனிப்பட்ட முறையில் அதை சொன்னார். தனிப்பட்ட முறையில் ஆதவ் அர்ஜுனா என்ன ஒரு அந்த பாதிக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரா?
சார் இப்போ
இல்லை இல்லை அவர் என்ன அவர் என்ன சமூக தலைவரா? அவர் ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு வந்து சொல்றாருன்னா அது தவெகவுடைய அமைப்புலேருந்து தான் சொல்றாருன்னு அர்த்தம்.
அது வந்து இப்போ அவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேற வேற ஒரு கட்சியில இருந்தாரு. அப்போ இந்த சம்பவம் நடந்திருந்தது அப்படின்னா அந்த கட்சி சார்ந்து தான் அவர் போட்டாரு அப்படின்ற மாதிரி நம்மள எடுத்துக்க முடியாது இல்ல சார். இப்போ டிவிகே சார்ந்து இவர் போடுறாரு அப்படின்னா அந்த லெட்டர் பேடு அந்த கட்சியினுடைய
ஆமாம் ஆமாம். இப்போ கனிமொழி இல்லை இல்லை கனிமொழி வந்து திமுகவின் எம்பி இல்லையா, துணை பொதுச் செயலாளராகவும் இருக்காங்க. இப்போ அவங்க ஒரு ட்விட்டர் போடுறாங்க, அவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா அது கனிமொழியின் சொந்த கருத்தா? அரசியல்வாதிகளுக்கு சொந்தமாக வாழ்க்கையே கிடையாதுங்க. அவங்க சொல்கிறது எல்லாமே அவங்க கட்சி சார்பான விஷயங்கள் தான். அதனால் தவெக மட்டும் அதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்க முடியாது. பட் இதெல்லாம் நான் சொல்கிறதால விஜய் அறிக்கை கொடுத்துருக்க வேணான்லாம் நான் சொல்ல. ஆனால் அவர்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அதை கூர்மையாக கவனிக்கணும், சமூக பதட்டம் எதுவும் வந்துடக்கூடாது, இது எதுக்கு தான் நேரடியாக தலையிடணும், எதுக்கு தான் நேரடியாக தலையிடக்கூடாது அப்படின்ற பல விஷயங்களை அவர் பார்க்குறாரு. தவெக என்பது இன்னைக்கு ஜனங்க எதிர்பார்க்குறாங்க. The very fact you are expecting a statement from Vijay இல்லையா? அதுவே என்னன்னா மக்கள் எதிர்பார்க்குறாங்க, அவர் என்ன கருத்து சொல்கிறாரு, இதை பற்றி அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு. இதுவே அவருடைய அரசியல் வளர்ச்சியையும் அவருக்கு ஜனங்க மத்தியில் இருக்கிற ஒரு பெரிய செல்வாக்கையும் தான் காட்டுது. பட் இது இதை பற்றி டிசைட் பண்ண வேண்டியது அந்த கட்சியில் அவர் தான். அவர் வந்து எல்லாத்துக்கும் டெய்லி சொல்லிட்டு இருக்க முடியாது, எல்லாத்து நேரத்துலையும் ப்ரெஸ்ஸை சந்திக்க முடியாது. அதனால் பல நிர்வாகிகள் கொடுக்குறாங்க. இப்போ முதலமைச்சர் எல்லா நேரத்துலையும் எல்லாத்தையும் பேசுகிறாரா? அது மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும்.
இப்போ இந்த my TVK app இருக்கு இல்லைங்களா சார், அந்த ஆப்பினுடைய தயாரிப்பு நிறுவனம் அப்படின்றது சமஸ்தான் இன்ஃபோடெக் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு சர்ச்சையும் இப்போ கலந்து இருக்கு. அதனுடைய ஓனர் யார் அப்படின்னா பிஜேபியினுடைய பிரமுகராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் முத்துசாமி.
இல்லை, நல்ல வேளை அந்த ஓனர் ஓனருக்கு பொண்டாட்டியுடைய ஒன்று விட்ட மச்சனை யார் தெரியுமான்லாம் பேசல. இல்லை ஏங்க, இதெல்லாம் அபத்தங்க. பாஜகவோடு கள்ள உறவு வச்சுக்கிட்டு இன்னைக்கு தங்கள் ஊழல்களை மறைப்பதற்காகவும் இடி சிபிஐ ரெய்ட்லேருந்து தப்பிக்கிறதுக்காகவும் திமுகவினர் உறவு கள்ளமாக வச்சிட்டு இருக்காங்க. இங்கே வெளியே காங்கிரஸோட உறவு, ஆனால் உள்ளே போச்சிங்கன்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ் பாஜக பிரமுகர்களோடு உறவு வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு பிரேமலதா போய் பார்க்குறாங்க, அப்புறம் ஓபிஎஸ் போய் பார்க்குறாரு. காலையில் வாக்கிங்கில் பார்த்துட்டு வந்தார். அப்போ உடம்பு சரியில்லைன்னு விசாரிச்சாரில், போ டைம் இல்லையா என்னன்னு தெரில, வெறும் வணக்கம் சொல்லிட்டு வந்துட்டாராம். அவர் தான் மோடி வந்து எனக்கு ஏர்போர்ட்டில் வரவேற்க வாய்ப்பு கொடுத்தால் பாக்கியம் செய்தவன்னு பேசினவர். இந்த பக்கம் தங்கம் தென்னரசு வந்து மோடியின் வருகை தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்குதுன்னு பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் ஒன்றா சேர்றாங்க. அதனால் எல்லாத்துக்கும் நம்ம வந்து இது பண்ண முடியாது. அது ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு வந்துட்டு எவன் டைரக்டர்ஸோ யாரோ இருக்காங்க.
எவ்வளவோ நிறுவனம் இருக்கும்போது ஏன் சார் இந்த நிறுவனத்துக்கு போகணும் அப்படின்றது
ஏன் அது ஒரு நிறுவனம்? சி அந்த நிறுவனத்துக்கு அவங்க சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளாக இருக்கும், இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் சீப்பாக பண்ணி கொடுப்பாங்க.
தெரிஞ்ச ஆள்னா பிஜேபியினுடைய
அப்படி கிடையாதுங்க. அதாவது தொழில் வேற, வியாபாரம் வேற. இன்னைக்கு அப்படி பார்த்தீங்கன்னா அதானி நிறுவனத்துக்கு கூட யாருமே பண்ணக்கூடாது. ஏன்? அதானி தான் மோடியை வந்து விமானத்தில் சுத்த விடுறவர். அதானிக்காகத்தான் மோடி ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் வியாபாரம் பண்ணிட்டு வர்றாரு. ஆனால் அந்த அதானியோட வந்துட்டு அதானி வந்து சபரீசனை சந்திச்சுட்டு போலையா? அந்த அதானி தமிழ்நாட்டில் மின்சார வாரியத்தோட உடன்பாடு போடலையா? உடனே பிஜேபியுடைய பி டீம் அப்படின்னு சொல்லிட முடியுமா? அதானியோடு காங்கிரஸ் ஆட்சி தெலுங்கானால உடன்பாடு போட்டிருக்கு. வியாபாரம் தொழில் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அப்படிதான் பார்க்கணும். அதாவது சீப் பாலிடிக்ஸுங்க. அதாவது திரும்ப திரும்ப விஜயை கொண்டு போய் எங்கேயாவது முட்டு சந்தில் நிறுத்தணும், எங்கேயாவது கொண்டு போய் அவர் பிஜேபியால் இருக்கிறாருன்னா என்ன பயம்னா திமுகவுக்கு. நான் இப்போ சொல்கிறேன், பதினெட்டு பர்சன்ட் மைனாரிட்டி ஓட்டு தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், பிற மதத்தவர்கள், சிறுபான்மை மதத்தவர்கள், இவங்க ஓட்டு வந்து கன்சாலிடேட்டாக தங்கள் பாக்கெட்டில் விழுந்துட்டு இருக்கு.
இது வந்து தங்களுக்கு கிடைக்காது என்ற அச்சம் வந்துடுச்சு. அவங்க கொள்கையால் பாதி, விஜய் மேலே அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்க நம்பிக்கை மீதி. நான் விஜய் my டிவிக்கு ஆப்பில் அவன் இருந்தான், அப்போ அவன் இல்லைன்னு வச்சிங்களேன், இல்லை இல்லை அவனுடைய ஒன்று விட்ட சகோதரன் வந்து பிஜேபியில் இருந்தான், ஏன் அதானி இருக்கானே அவனோட ஏன் நீங்களாம் இருக்கீங்க? நான் ஸ்ட்ரைட்டாக கேட்குறேன், பிஜேபியை நாங்கள் தொடவே மாட்டோம்னா நிதி ஆயோக்கு டெல்லி போனப்போ கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ஆர்எஸ்எஸ் தலைவர்களை போய் ஏன் சந்தித்து பேசினாரு? பாஜகவை எதிர்ப்போம் நாங்கள்னா ஏன் ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து கருணாநிதிக்கு நாணயம் வெளியிடுறீங்க? இந்த ஆணவ கொலைக்கு விஜய் அறிக்கை கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து கரெக்டான விமர்சனமாக எடுக்கிறேன். அது ஏன் கொடுக்கல, அதுக்கு என்ன காரணன்றது அவர் தான் சொல்லணும். ஆனால் இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இவங்க ஆட்சி நடத்திக்கிட்டு நாற்பது ஐம்பது வருஷமாக இந்த ஆணவ கொலைகள் நடக்கும், சட்டம் ஒழுங்கு இவ்வளோ மோசமாக இருக்கும். திருமாவளவன் எவ்வளோ நாளாக கேட்டுட்டு இருக்காருங்க, ஆணவ கொலைகளை விசாரிக்கிறது தனி சிறப்பு சட்டம் கொண்டு வரணும்னு எவ்வளோ நாளாக. இப்போ இருக்கிற சட்டங்களே போதுமானதுன்னு இப்போ இருக்கிற முதலமைச்சர் சொல்லிட்டே இருக்காரா இல்லையா? இப்போ ஆணவ கொலைகளை பற்றி முக்கிய அரசியல் கட்சிகள் பெரிய அளவுக்கு வாயை திறக்கலை. ஏன் தெரியுங்களா? ஓட்டு அரசியலுங்க.
இப்போ அதுதான் விஜயும் பண்றாரா சார் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது.
விஜய் பண்றாருன்னா எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல, அதை நீங்க பேசணும். விஜய் ஏன் பண்ணாரு இல்லைன்றதை நம்ம நிறைய விவாதிச்சிட்டோம். அவருக்கு வந்து வெயிட் பண்ணி அறிக்கை கொடுக்குற பழக்கம் உண்டு. ஒரு விஷயத்தை ஸ்டடி பண்ணி மாங்காய் புளிச்சுதா இல்லை இல்லை மா ஏங்க இன்னைக்கு தாங்க திருமாவளவனே வந்திருக்கிறாரு.
ஆனா தாமதிக்கப்பட்ட நீதி அப்படிங்கிறது மறுக்கப்பட்ட நீதின்ற மாதிரி தானே சார். சார் இப்போ ஒருத்தர் போயிருக்காங்க, இன்னும் ஒருத்தர் போ
இல்லை திருமாவளவன் வந்து இல்லை திருமாவளவன் இருபத்தஞ்சி முப்பது வருஷம் இந்த சமூகத்துக்காக போராடுறவரு. அவரே நாலு நாள் கழிச்சு தான் வந்திருக்காரு. பாஜக எதிர்ப்புல வந்து விஜய் உறுதியாக இருக்கிறாரு, தெளிவாக இருக்காரு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா விக்கிரவாண்டி மாநாட்டிலேருந்து இன்னை வரைக்கும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்காரு. கருணாநிதி வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு நல்ல இயக்கம், வாஜ்பாய் ஒரு நல்ல மனிதர். குஜராத் கலவரம் நடந்துட்டு இருக்கும்போது வாஜ்பாய் ஆட்சியில் அமைச்சர்களாக திமுகவில் இருந்த மாதிரி இருக்கவும் இல்லை. இன்னைக்கு நாங்கள் தான் பிஜேபி எதிர்க்கிற ஆளுங்கன்னு மார்த்தட்டமும் இல்லை, மாற்றி மாற்றி பேசலை. அவர் கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னி வரைக்கும் விஜய் ரொம்ப தெளிவாக இருக்கார். எங்களுக்கு சித்தாந்த எதிரி, ஐடியாலஜிக்கல் எனிமி இந்த பிளவுவாத அரசியல் பண்ணுற பாஜக, மத ரீதியாக ஜாதி ரீதியாக. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பொலிட்டிக்கல் எனிமி டிஎம்கே, ஊழல் ஆட்சி, குடும்ப அரசியல். தெளிவாக சொல்கிறார். ஒன்றரை வருஷமாக அதில் ஏதாவது சிக்கல் இருக்கா சொல்லுங்கள். பாஜக எதிர்ப்பில் வந்து நாங்கள் தான் நாங்கள் தான் அப்படின்னு உரிமை கொண்டாடுறது உங்கள் செயல்கள் காட்டணும் இல்லையா? சும்மா அந்த வெற்று கோஷங்கள் பிரயோஜனம் இல்லை.
மிக்க நன்றி சார்.